வீரர்களா?
இல்லை வண்ணையில் பிடித்து குமிழ்த்து இரண்டே நிமிடம். லாஸ்ட் பார்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
உங்களுக்கு சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
மாவட்டம் கௌரிப்பட்டி ஸ்ரீதர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கிறார்கள்.
எங்களது அழைப்பினை ஏற்று எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்றார். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரட்டால் விரட்டி அடித்த வீரவங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். கீழக்கோட்டை நாடு காட்டுராஜா பழனிக்குமார் குழு சார்பாக கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பன் அவரது மாறன் காளை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதகுபட்டி அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுனை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா?
சீட்டியலில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய்மார்களுக்கும்
என்றும் இன்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு நன்றி கடன்களை விருத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்திலே அண்ணன் நடு நடந்து அஞ்சு வகை விட்டு வைத்து வயிற்றுக்குள் நிற நிறைத்து கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற ஒற்றை காளையா, இல்லை தாவணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கைதட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாங்கள் பேசக்கூடியதை தெல்ல தெளிவாக ஒளிய அமைத்துக் கொண்டிருக்கின்ற பைரோஸ் பைரோஸ் உரிமையாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை விருதுக்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காட்டில் முன்மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உள் பாதத்தால் உழுது இழப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா,
காளையர்களா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போ. வானத்து வானவெள்ளி வடமாக விரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்திலே திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இலந்தமங்கலம் மடத்திலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கைதட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா? அடைந்த பார்வையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த மரவள்ளி கிழங்கு யாரும் சாப்பிட்டு போடாதீங்க. நீங்க வாட்ட புடுங்கி வீட்டுக்கு கொண்டு போயிடாதீங்க, அதுல மருந்து அடிச்சு வச்சிருக்காங்களாம். அதனால எல்லாரும் இந்த மரவள்ளி கிழங்குள்ள போகாதீங்க, மருந்து அடிச்சிருக்காங்களாம். சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டு பெருமையில் தெரிவித்துக் கொள்கின்றார்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவிக்கப்பட்டுக் கொள்கின்றோம்.
நாடு போற்றும் நமதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க.
இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய்மார்களுக்கும்
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என்று போராடிய அத்துணை தாய்மார்களுக்கும்
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான காட்ட
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஆவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டின ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சென்ற இடமெல்லாம் வெற்றி பரிசினை நாடி கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரட்டால் முரட்டி அடித்தார் வீரமங்கை வேலு நாச்சியார் அந்நிற்கு பெருமை சேர்த்திட மதகுபட்டி அரசு மகன் கருப்பர்கள் வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா சிங்கமா இல்லை தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது தங்கமா
அண்ணே, உங்களுக்கு என்னென்ன வேணும்? முன்னா நிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஓரமா வந்து ஹைட்டா நிக்கிறீங்க, உட்கார்ந்தா ஒன்னும் தெரியல.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரமன் குறையாது என்பதற்கு இணங்க
இழந்த மங்கள மண்ணுதா எங்க ஊரு, அந்த தவசி முத்தையா அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு,
அரவிந்தன் அருளால் ஆடுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட கொற்றை காளையா
திறமை கொண்ட ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானை வெள்ளை வடமாக துரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிழைத்து
காலையில் கழுத்திலே திணித்து உறவினரின் ஊக்க குறை கேட்டு ஆட்டம் ஆட்டமே இதுதான். ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி இணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டையும் பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய தினம் சிறந்த முறையில் குலவையிடும் பெண்களுக்கும் சிறந்த முறையில் விசிலடிக்கும் ஆண்களுக்கும் வருகின்ற பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி புது மாப்பிள்ளை அரவிந்த் சார்பாக ஒன்றில் இரண்டல்ல ஐந்து பவன் மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இதில் எழுதுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயம் களம் இறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு காட்டு ராஜா பழனிக்குமார் குரூப் சார்பாக கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பன் அம்பலம் அவரது மாறன் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் என்றாலே வாளுக்கு வேலி அம்பலம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மதகுபட்டி கர் அரசு மகன் கருப்பர்களும் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. அந்த பார்வையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஆனா இந்த மேடைக்கு வலதுபுறமா உட்கார்ந்திருக்க ஆண்கள்லாம் இடதுபுறமா போயிருங்க, அது வந்து பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம். ஆண்கள்லாம் வட இடதுபுறத்துக்கு வந்துருங்க, அது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம். இடதுபுறத்தில் உள்ள பெண்கள் வலதுபுறத்துக்கு வந்துருங்க. அண்ணே, இன்ன வரைக்கும் மாடு டீம் பாதி பேர் என்று பண்ணல. வந்திருக்கும் அணியினர் தங்கள் வீரர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை வண்ணையில் பிடித்து குமிழ்த்து பண்ணையில் படுத்து கொழுத்து திமிலேறி வந்த ஒற்றை சிங்கமாலி வண்ணையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடில் கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மருந்து அணிந்த பார்வையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். வலதுபுறத்தில் இருக்கின்ற ஆண்கள் இடதுபுறத்துக்கு வந்துருங்க, அது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம். விழா கமிட்டி
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மீனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஒன்பது வீரர்களா? அருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
இந்த பார்வையாளர் அன்பான பெறுவோர், பெண்களுக்கெல்லாம் மேடைக்கு வலதுபுறமா இருக்கு, அது ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம். பெண்கள் எல்லாம் மேடைக்கு வலதுபுறமாக வருமாறு உங்கள் அன்போடு வேண்டி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கோ இல்லை வேங்கைக்கோ யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அறிவுமிக்க வீரர்.
இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பதினெட்டாம் பதினெட்டாம் அடி கருப்பர் துணையோடு கொல்லங்குடி வெட்டுடைய காளியம்மன் துணையோடு கு காளிதாஸ் அவரது காலை வாடிவாசல் முறை கொண்டு வந்திருக்கப்ப சீட்டினை கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். பிரபலூர் அமரன் காலையின் அன்பு தம்பிகள் வரியலா இல்லையா உங்களுக்கு இறுதி அளிப்பா. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள். காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா இல்லை கல்லூரி மாணவர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, காளி செங்கிருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு அழைக்கப்படுகின்றார்கள்.
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
காளி செங்கிருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு என்பருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகை இருக்கும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுரல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டில் கைதட்டுங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கே நிமிடங்கள்.
சீற்றி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
இலந்தமங்கல மண்ணிலே யார் என்று வெல்ல போவது என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம். சீட்டில கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
ஒற்றை சிங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது தங்கமா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் பார்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இரண்டே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, வீரநாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனி ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். கைதட்டுங்கள், சீட்டியர்கள்.
அண்ணே மாட்ட விட்டுருங்க. உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு ஆட்டம். பதி பத்தொன்பது நிமிடம் ஆறு வினாடிகள். உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு ஆட்டம்.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே ஒருவருக்கு ஒருவர் சகித்தவர்கள் அல்ல. பதி பத்தொன்பது நிமிடம் ஆறு வினாடிகள்.
சிறப்பாக விளையாடி கடைசி இறுதி நேர நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பினை இழந்த.